வணக்கம். நம்ம sathya shiva craftsல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிவன்கண் கூடைங்க தாங்க பார்க்க போகிறோம். என்ன கலரில் என்ன மெஷர்மெண்ட்டில் இந்த கூடைங்கெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம், இதுக்கு எப்படிலாம் வந்து கைப்பிடியெல்லாம் மேக் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து white with red, red with ஒயிட்டில் வந்து சிவன்கண் கூடை மேக் பண்ணியிருக்கேன். நார்மல் பேஸ் தான், நார்மல் பேஸு ஹைட் வந்து கிராஸில், சாரி ஹைட் வந்து நார்மல் பேஸு ஃபுல்லாகவே வந்து சரௌண்டிங் எல்லாமே சுற்று ஒயர் வச்சு தான் பின்னுறாப்புல பின்னியிருக்கோம். ரெட்டும் ஒயிட்டும் வச்சு வர்றாப்புல உருட்டு கைப்பிடி வந்து மேக் பண்ணியிருக்கேங்க. இந்த மூணு கூடைங்களுக்குமே சேம் மெஷர்மெண்ட்டு தான். 7 அடியில் 26 ஒயர் எடுத்துக்கோங்க. பேஸ் வந்து 10 வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ ஸ்பேஸ் வேணுமோ அது மாதிரி சொல்லுங்கள். எனக்கு 26க்கு 10 தான் வந்து கேட்டிருந்தாங்க. உள்ள பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு இந்த கூடை. உருட்டு கைப்பிடி வந்து மேக் பண்ணியிருக்கேன். இந்த கூடை இந்த கூடைக்கு வந்து உருட்டு கைப்பிடி வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமால கீழே வந்து பேஸுக்கு வந்து குச்சி வச்சுருக்கேன். கீழேயும் வந்து சிவன்கண் போட்டு வாங்கிக்கிறதா இருந்தாலும் வந்து வாங்கிக்கலாம். அடுத்து வந்து ரோஸ் வித் எல்லோவில் வந்து மேக் பண்ணியிருக்கேன். நடுவில் வந்து ரோஸ் மட்டும் கொஞ்சம் அதிகமாக வர்றாப்புல வந்து மேக் பண்ணியிருக்கேன். இதுவும் வந்து 2.5 கட்டு கூடைங்க தாங்க. 7 அடியில் ஒயர் கட் பண்ணிக்கோங்க. 7 அடியில் 26, பேஸ் வந்து 10 வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து முறுக்கு கைப்பிடி வந்து போட்டிருக்கேன். முறுக்கு கைப்பிடி வந்து மேக் பண்ணியிருக்கேன். உள்ள பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு. அடுத்து வந்து ப்ளூ வித் ஒயிட்டில் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ப்ளூ வித் ஒயிட்லனா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரன்னிங் ஒயர் மட்டும் வந்து ஒயிட்டில் வர்றாப்லையும் பேஸ் ஃபுல்லாகவே வந்து ப்ளூவில் வர்றாப்லையும் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். உள்ள பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இது ஒரு சின்ன சேஞ்சுக்கு இந்த சைடில் மட்டும் ஒரு ஒயர் வந்து ஒயிட் விட்டுருக்கேங்க. நமக்கு வேணும்னா டிசைனுக்கு 4 பக்கட்டும் வந்து ஒரு ஒயர் வந்து ஒயிட்டில் வந்து விட்டுக்கலாம். முறுக்கு கைப்பிடி தான் போட்டிருக்கேன். முறுக்கு கைப்பிடி வச்சது இல்லாமல் இது கொஞ்சம் அகலமாக கைப்பிடி வச்சுருக்கேங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் வாய் ரொம்ப அகலமாக இருக்கும். அது மாதிரி நான் வந்து இந்த கூடைக்கு வந்து கைப்பிடி வந்து செட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் இது மாதிரிலாம் கூடைங்கள்லாம் வேணும் அப்படின்னா எனக்கு வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கங்க.
我在这点嘛。
Thank you.